இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் Ragu kethu Peyarchi பற்றி பார்த்துருவோம். Ragu kethu Peyarchi பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்குது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி தொடங்க இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். ராகு கேது பார்த்திங்கன்னா ஒரு நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுது. இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது அப்படின்னு ஒவ்வொரு கிரகமும் ஒரே ஆண்டில் இடத்த மாத்துறனால உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கா. இந்த ராகு கேது நிழல் கிரகம்னு சொன்னேன். சந்திரன் மேலும் சூரிய கிரகம் ஏற்படையில் உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம். இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா நிழல் கிரகம்னு சொல்லப்படுது. ராகு மற்றும் கேது முக்கியத்துவத்தை கொண்டிருக்காங்க. உண்மையில் இது கிரகங்கள் கிடையாது. சூரியன் மற்றும் சந்திரனின் பாதையில் குறுக்குவெட்டை குறிக்கும் இரண்டு நிழல் புள்ளிகள் தான் இது. பெரும்பாலும் வடக்கு முனை, தெற்கு முனை அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு முனை ராகுவையும் தெற்கு முனை கேதுவையும் குறிக்குது. ராகு லட்சியம், ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளுடன் தொடர்புடையது. இதனுடைய விரிவாக்கம் மற்றும் இலக்குகளை அடைவதற்கான உந்துதலை குறிக்குது. கேது ஆன்மீகம், உள்ளுணர்வு மற்றும் பௌதீக உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாக சொல்லப்படுது. இது கடந்த கால அனுபவங்களை பற்றிய உண்மையையும் உணர்வையும் குறிக்குது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் கேதுவின் நிலைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுது. மேலும் ராகு சஞ்சாரம் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் வீடான கும்பத்திலும் கேது சஞ்சாரம் அஞ்சாம் வீடான சிம்மத்திலும் நடக்க போகுது. இந்த பயிற்சி மே பதினெட்டாம் தேதி நிகழப்போகுது. மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் அஞ்சு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அந்தந்த ராசியிலே இருக்க போகிறாங்கன்றதை சொல்லிக்கிறேன். இனிமே ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். இருபத்தி ஆறாம் தேதி நாலாவது மாதம் பார்த்திங்கன்னா இந்த Ragu kethu Peyarchi நடக்கிறதுனால ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு.
பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு. பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா Thulam ராசி அன்பர்களுக்கு ராகு இருக்குது, குரு பார்வையும் இருக்குது, ராஜயோகம் ஏற்படுது. எதிலும் ராஜா போல பிரம்மாண்டமாக வெற்றி பெறுவீங்க. உங்கள் பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் இருக்கும். திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். காதல் உறவு திருமணமாக மாறும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இறங்கிய அனைத்து காரியங்களும் வெற்றி தான். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்குது, சிறப்பான அதிர்ஷ்டம் கொட்டும். நீங்கள் கடினம் என்று நினைக்கக்கூடிய முயற்சிகள் கூட எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஜாக்பாட் யோகம் உண்டு. குழந்தைகளின் கல்வி மற்றும் வேலை இதெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் கண்கூடாக பார்ப்பீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் நல்லபடியாக நிறைவேறும். பெரிய நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்குது, எல்லாவற்றுக்கும் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வெளிநாட்டு பயணத்தால் மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். பெரிய மனிதர்களின் நட்பு ஏற்படும். ராகுகேது பெயர்ச்சியால் அதிக அளவு பயன்பெற போகிறது Thulam ராசி தான். உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. யாராலும் உங்களின் வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. உங்கள் வாழ்வில் அதிசயங்கள் நடைபெறப் போகுது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: உடலில் சுண்ணாம்பு சத்து குறைய வாய்ப்பு இருக்குது. கால் முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்.
வேற்றுமொழி பேசுகிறவங்கள்ட்ட எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகு கேது பெயர்ச்சியப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்க உங்கள் தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு உதவுவாங்க. தம்பதியருக்கு இடையே தொடர்பு மேம்படும். இது ஒருவரை ஒருவர் ஆழமான இணைப்பு மற்றும் பாராட்டுக்கு வழிவகுக்கும். உங்கள் பிணைப்பை மேலும் வலுப்படுத்த ஒன்றாக ஒரு பயணத்தை திட்டம் போடுங்க. இப்போ தான் தவறான புரிதல்கள் தீர்க்கப்பட்டு மிகவும் இணக்கமான உறவுக்கு வழிவகுக்கும். இந்த பயிற்சியின் பொழுது குடும்பத்தை தொடங்குவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும் என்றாலும் தரமான நேரத்தை ஒன்றாக அனுபவிங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆற்றலுடன் புத்துணர்ச்சியுடனும் செயல்படுவீங்க. ஆரோக்கியமான பழக்கவழக்கங்களுக்கு முன்னுரிமை அளிக்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். யோகா மற்றும் தியானம் செய்யலாம். மனதில் சமநிலை தோன்றும். ஓய்வு பெற முன்னுரிமை கொடுங்க. நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா விரைவாக குணமடையும். புதிய சிகிச்சை விருப்பங்களை ஆராய இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். உங்கள் உணவில் கவனமாக இருங்க. எடை மற்றும் கொலஸ்ட்ரால் மிகுந்த உணவுகளை உண்ண வேண்டாம். ஆரோக்கிய உணவு பழக்க வழக்கங்கள் தேவை. வாகன ஓட்டையில் கவனமாக இருக்கணும். பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுங்க.
நீங்கள் ஸ்பின்ஸ்டராக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தக்க துணை கிட்டலாம். இந்த காலகட்டத்தில் தவறான புரிந்துணர்வு இருக்கும். வெளிப்படையான மற்றும் தெளிவான தொடர்பு புதிய உறவுகளுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்க உதவும். இந்த பயிற்சியின் போது திறந்த தொடர்பு மற்றும் புரிதல் முக்கியமாக இருக்கும். ஈகோ மோதல்களில் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் ஆழமான இணைப்பை உருவாக்கி வழி நடத்தலாம். உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். வதந்திகளில் ஈடுபடுவதை தவிர்த்துங்க. குடும்பங்கள் பொறுப்புடன் இருக்கும். அன்புக்குரியவர் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் மூத்த உடன்பிறப்புகளுடனான உங்கள் உறவுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படுது. இந்த பயிற்சி காலத்தில் எதிர்பாராத செலவுகள் மற்றும் ஏற்கனவே உள்ள முதலீடுகள் வருமானத்தில் தாமதம் வருது. கவனமாக இருக்கணும். கவனமுடன் செலவு செய்ய பழகணும். ஒரு பட்ஜெட்டை உருவாக்கிக்கிறங்க. தேவைகளை விட அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. இது சாத்தியமான நிதி நெருக்கடிகளை சமாளிக்க உதவும். பதினொன்றாம் பாவத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுவின் தாக்கம் நிதி இலக்குகளை அடைவதில் சாத்தியமான தடைகளை குறிக்கும். நிதி முடிவுகளில் கவனமாக இருக்கணும். தேவைப்பட்டால் தொழில்முறை ஆலோசனையை பெறணும். இந்த காலகட்டத்தை உங்கள் நிதி அடித்தளத்தை வலுப்படுத்துவதற்கான நேரமாக கருதணும். உங்கள் முதலீடுகள் மதிப்பாய்வு செய்யப்படும். உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகளை ஆராயவும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும் உதவும். Thulam ராசி அன்பர்கள் இந்த ராகுகேது பயிற்சியினால் உத்தியோக வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். ஒரு புதிய அணுகுமுறையை கண்டறிய சக ஊழியர்களுடன் கலந்துரையாடல்கள் செய்யலாம். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கடின முயற்சி மேற்கொள்ளணும் என்றாலும் உங்கள் திறமைகள் மற்றும் தகவலமைப்பு திறனை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் உங்கள் திறமைகளை விரிவுபடுத்துவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கவும் எதிர்கால வளர்ச்சிக்காக கதவுகளை திறக்கவும் முடியும். அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம் இருக்கலாம். வணிக உரிமையாளர்கள் இப்போ நிலைமைக்கு ஏற்ப தங்கள் திட்டங்களை மறுபரிசீலனை செய்யலாம். இந்த அணுகுமுறை எதிர்கால வெற்றிக்கான வலுவான அடித்தளங்களுக்கு வழிவகுக்கும். யோசித்து முடிவெடுங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா பரீட்சையில் சிறந்து விளங்கணும்னா அர்ப்பணிப்புடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். வலுவான படிப்பு வழக்கம் மற்றும் நிம்மதியான உறக்கம் தேவை. அர்ப்பணிப்புடன் படிக்கணும். சீரான கவனம் செலுத்தி படிக்கணும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சில தாமதங்களை சந்திக்க போகிறீங்க. மனம் தளராதீங்க. ஆசிரியர் அல்லது அனுபவம் மிக்க நண்பர்களிடம் வழிகாட்டுதலை பெறணும். நீட் போன்ற தேர்வுகளுக்கு தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு முக்கியம். குழு ஆய்வு அமர்வுகள் போன்ற ஆதாரங்களை பயன்படுத்தி கற்றலை மேம்படுத்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் பெற்றோரின் ஆதரவு ரொம்ப முக்கியம். தடைப்பட்டிருந்த திருமணம் இப்போது இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
சுகவாழ்வு அமையும். சொந்தமாக வீடு வாங்கணும், இதெல்லாம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெற்றி மேல் வெற்றி தான். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து போகிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது உத்தமம். இடையூறுகளை சந்தித்து வந்தாலும் தொழில் வியாபாரம் செஞ்சீங்கன்னா அபிவிருத்தியும் லாபமும் பெருகும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு வச்சுருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் தடைப்பட்டு இருந்த உயர்வுகள் இப்போ கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபீட்சமும் நிறைஞ்சிருக்கும். திருமண வயதை அடைஞ்சிருந்தீங்கன்னா நல்ல வரன்கள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. பணவரவுகள் தாராளமாக இருக்கும். பொன்பொருள் சேரும். சிலருக்கு வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கும் யோகம் உண்டு. பணவரவுகள் தாராளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலும் சரளமாக இருக்கும். கொடுத்த கடன்கள் யாவும் வீடு தேடி வரும். பண விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி தான். பொருளாதார உயர்வுகளால் குடும்ப தேவைகள் மட்டும் இல்லாமல் பிற தேவைகளும் பூர்த்தியாகும். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் தடைகளுக்கு பின்னாடி வெற்றி கிட்டும். தொழில் வியாபாரம் அமோகமாக நடக்கும். போட்டிகள் குறையும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. வெளியூர் வெளிநாடுகள் மூலமும் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பயணங்களை மேற்கொள்வீங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். பணியில் தடைபட்டு கொண்டிருந்த உயர்வுகள் தடை விலகி கிடைக்கப்பெறும். கௌரவமும் புகழும் உயரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். உயரதிகாரிகளின் பாராட்டுதலை ஏற்படுத்தும். புதிய வேலை தேடுனீங்கன்னா தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் உயர்வடையும். பெயர் புகழ் உயர்வடையும். மக்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை உண்டாக்கும். வெளிநாடுகளுக்கு போகும் வாய்ப்பு உண்டு. கௌரவ பதவிகள் கிடைக்கும். பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீங்க. எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி தான். மானிய உதவிகள் கிட்டும். சுபகாரியங்கள் எல்லாம் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சிலருக்கு அசையா சொத்துக்கள் லாபம் கிட்டும். புத்திர வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்து காத்திருந்த கதாபாத்திரங்கள் கிடைக்க பெறுவீங்க. ஆதரவுகளால் மனநிறைவு உண்டாகும். சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர உங்கள்கிட்ட புதிய கார், பங்களா இதெல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. கல்வியில் முன்னேற்றமான நிலை இருக்கும். தேவையற்ற நட்புகளை பொழுதுபோக்குகளையும் தவிர்த்துருங்க. விளையாட்டு போட்டிகளில் பரிசுகளையும் பாராட்டத்திலையும் தட்டி போவீங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அடிக்கடி ஏதாவது பாதிப்புகள் தோன்றும். பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் இல்லை. குடும்பத்தில் உள்ளவர்கள் அவ்வளவு நலமாக இருப்பார்கள்னு கூற முடியலை. எதிலும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. ராசி அதிபதியால் திடீர் உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கும் நிலை வரலாம். பணவரத்து இருக்கும். கௌரவ அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு இருக்கும். தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து போகணும். வீண் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நிம்மதி குறையலாம். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டி வரும். குடும்பத்தில் கௌரவ அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைபட்டு வந்த காரியங்கள்
நடந்து மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்கள் கவனமாக படிக்கிறது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்த்துருங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மிக்கு பூஜை செய்யணும்.
ராஜயோகம் உண்டாகும்.
வெள்ளிக்கிழமை தோறும் மல்லிகை அல்லது பிச்சிப்பூவை கோயிலுக்கு அர்ப்பணம் செய்யுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் மேற்கு தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு ஏழு. இதுவரை அந்த பதிவில் Thulam ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராகுகேது பெயர்ச்சி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.